திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
விநாசானம் சக்திபூதே சனாதனி குணாமயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீநாத பரித்ராண
விளக்கு வைத்து
பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு
குளம்போல் எண்ணெய் விட்டு
குளம்போல் எண்ணெய் விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு
எந்தன் குடி விளங்க
எந்தன் குடி விளங்க
மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவே கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவே கண்டு
மாங்கல்ய பிச்சை
மாங்கல்ய பிச்சை
மடிப்பிச்சை தாருமம்மா.
தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன்
சந்தான பிச்சையுடன்
தனங்களும் தாருமம்மா.
தனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
பக்கத்தில் நில்லுமம்மா.
பக்கத்தில் நில்லுமம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா.
வந்த வினையகற்றி மகாபாகியம் தாருமம்மா.
வந்த வினையகற்றி மகாபாகியம் தாருமம்மா.
தாயாரே உந்தன் தாளடியில்
தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
சரணடைந்தேன். மாதாவே உந்தன் மலரடியில்
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
நான் பணிந்தேன். மங்கள பொருளாம் விளக்கிதுவே,
மங்கள பொருளாம் விளக்கிதுவே,
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே
பொங்கும் மனத்தால் நித்தமுமே
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் மூட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கினையே
இல்லம் தன்னில் விளக்கினையே
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பலவித நன்மை பெற்றிடலாம்.
பலவித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
என்றே உணர்ந்திடுவோம்.
காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் குரு. இனி என்ன பண்ணுங்கன்னா அந்த கையில லேசா தீர்த்தத்தை ஊற்றி கையை சுத்தப்படுத்திட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன மலர் எடுத்து அப்படியே சுற்றி அந்த பூஜை பொருளெல்லாம் அப்படியே தெளிச்சிருங்க. இனி குங்குமம் இருக்கு இல்லையா, நீங்க பக்கத்துல வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த வெத்தலை லேசா தொடச்சி வச்சுட்டு இனி சொல்ற மந்திரத்தை ஆள்காட்டி விரலை வச்சு எடுத்து அப்படியே நெஞ்சுக்கு நேராக கொண்டு வந்து வச்சு அந்த அம்பிகையோட பாதத்துல நம்ம வைக்கிற மாதிரி என்ன செய்யணும், அர்ச்சனை பண்ணணும். ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக.
ஓம் கிரியா
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யை நமக.
ஓம் சொர்ண சொரூபிணியே
ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் ஜெயலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்யை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரி.
நமக.
ஓம் சுபலக்ஷ்மி நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் ராஜலக்ஷ்மியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் ஹிருதலக்ஷ்மியை நமக.
ஓம் கிருகலட்சுமியை நமக.
ஓம் சித்தலக்ஷ்மியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலக்ஷ்மியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சர்வமங்களஹாரிண்யை நமக.
ஓம் சர்வமங்களகாரிணியை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரிண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தர்யை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியை நமக.
ஓம் சௌபாகியலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலக்ஷ்மியை நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் சந்தானலக்ஷ்மியை நமக.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் ஆனந்த சொர்பிணியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் சுரப்பியை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் ஹிரண்யை நமக.
ஓம் ஹிரண்மயை நமக.
ஓம் நித்யபுஷ்டியாயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாயை நமக.
ஓம் தீப்தியாயை நமக.
ஓம் கீதாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரிணியை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் அனுகிரக பிரதாயை நமக.
ஓம் அனுகிரக பிரதாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் மங்கள்யாயை நமக.
ஓம் மாங்கல்யாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
இனி வந்து என்ன பண்ணுங்கன்னா மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. அந்த அப்படியே குங்குமத்தை நகர்த்தி பக்கத்துல வச்சுட்டு ஓம் கன்னியாகுமாரியை நமக.
ஓம் கன்னியாகுமாரியை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் பிரசன்னாயை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
வியாதி நாசின்யை நமக.
ஓம் வியாதி நாசினியை நமக.
ஓம் தாரித்ரிய நாசின்யை நமக.
ஓம் தாரித்ரிய நாசினியை நமக.
ஓம் பயநாசின்யை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் ஆரோக்கியதாயை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகமாயை நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ரமாயை நமக. ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
அம்பிகாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்ச
ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் சம்பவாயை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்யமுக்தியாயை நமக.
தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பாபநாசினியை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் வேதநாசினியை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யை ஓம் கல்யாண்யை நமக.
நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இனி மிச்சம் இருக்க மலரெல்லாம் கையில் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நான் சொல்ற மந்திரத்தை கேட்டு கடைசியில் அம்பிகையோட பாதத்துல சமர்ப்பிக்கணும். ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
யோகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. முச்சரிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. பூ உலகும் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர்வயமாக பெரியோய் போற்றி.
பிறர்வயமாக பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
பேரரு கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில்
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெரும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பொருள் ஈந்தாய் போற்றி.
ஈன்றாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணியே போற்றி.
மங்கள மாமணியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறமல நாயகி அம்பிகையே போற்றி.
அறம்பல நாயகி அம்மையே போற்றி.
மின்னொளி அம்
ஈவாய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஆழ்வாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவியே போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயோய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓதும் உள்வொளி விளக்கே போ கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள்கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா தீப மங்கள ஜோதி போற்றி.
ஜோதி போற்றி.
கற்பவர் மனமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி.
பாகப்பிரியா பராபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி மூழி உள்ளாய் போற்றி.
ஆழியான் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய்.
உலகம் ஓக்குறள் வாழ்வருள் போற்றி.
உலகம் ஓர்பொருள் வாழ்வருள் போற்றி.
உயிர்களை பதுக்கி
அது அவர்க்காக.
வினைகள் காவல் இருப்பதும் அவர்க்காக.
கண்டு அருந்ததி நினைத்தது நடந்ததம்மா. கண்ணை தண்ணீர் தெளித்ததம்மா. இந்த காரிகை ஆசையும் பலிக்க வேணும். அம்பரம் காப்பா சிவசக்தி. காப்பா சிவசக்தி. தன்னானே நானே தில்லேலேலேலோ. முந்தி முந்தி நாயகரே தன்னானே நான். முக்கண்ணான் தேவியரே தில்லேலேலேலோ. பார்வதியின் புத்திரனே தன்னானே நானே. பக்க துணை வாருமையா தில்லேலேலேலோ. கந்தனுக்கு முன்பிறந்த தன்னானே நானே. கணபதியே வாருமையா தில்லேலேலேலோ. கணபதியே வாருமையா தில்லேலேலேலோ. ஆலமர பிள்ளையரே தன்னானே நானே. தன்னானே நானே தில்லேலேலேலோ. தன்னானே நானே தில்லேலேலேலோ. ஓம் சமானாய சாகா. ஓம் பிரம்மணே சாகா. எங்களில் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி சங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதிக்கு. இனி அப்படியே என்னென்ன வெத்தலை போடுறது அப்படியே சுத்திட்டு ஆ, கிளம்பிட்டதா?
மங்களம் ஆனந்த மங்களம் தேவானந்த மங்களம். அன்னை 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 அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிலைக்கு மங்களம். நாம கீர்த்தனம் பறந்து நானிலம் செழிக்கவும், வேறில்லாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வெல்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.
மங்களம் உண்டாகுக. ஓம் அசதோ மாச கமய தமசோமா ஜோதிர்கமய. அழைத்து செல்வாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி.